நான் செல்வி, பெருங்குடல் புற்றுநோயிலிருந்து மீண்டவர். போன வருடம் எனக்கு சில வாரங்களாவே மலத்துல ரத்தம் கலந்து போறது, முழுசா மலம் கழிக்காத மாதிரி உணர்வு, அதனால திரும்ப திரும்ப கழிப்பறைக்கு போக வேண்டிய தேவை, இந்த மாதிரி சில தொந்தரவுகள் இருந்துச்சு. ஆனா அதை நான் பெருசா எடுத்துக்காம விட்டுட்டேன். ஒரு நாள் டிவியில ஒரு டாக்டர் பெருங்குடல் புற்றுநோயை பத்தி பேசினாரு. அதை கேட்டுட்டு எனக்கு இருந்த தொந்தரவுகள் புற்றுநோயோட அறிகுறிகளா இருக்குமோன்னு பயம் வந்துச்சு. ஆனாலும் யார்கிட்டயும் என்னால சொல்ல முடியல. என் கணவர் தான் நான் சில நாட்களா பதட்டமா இருந்ததை பார்த்துட்டு அவரே என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. உன்னோட கஷ்டத்துல பங்கெடுக்கவும் தானே நான் இருக்கேன்னு சொன்னாரு. அவர் கொடுத்த நம்பிக்கையில தெரிஞ்ச செவிலியர் மீனாவை சந்திச்சோம். அவங்க பயம் எதுக்கும் உதவ போறதில்ல, உங்களுக்கு இந்த அறிகுறிகள் ஏன் இருக்குன்னு ஒரு மருத்துவர் பரிசோதனை செஞ்சாதான் தெரியும், அதனால தாமதிக்காம மருத்துவரை பாருங்கன்னு என்னை ரொம்ப ஊக்கப்படுத்துனாங்க. மருத்துவரை உடனே சந்திச்சதால எனக்கு இருந்த பெருங்குடல் புற்றுநோய் ஆரம்ப கட்டத்திலேயே கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. உரிய சிகிச்சையை பெற்று என் உயிரை காப்பாத்திக்கிட்டேன். நீங்களும் அறிகுறிகளை உதாசீனப்படுத்தாம உடனே மருத்துவரை அணுகி ஆரம்ப கட்டத்திலேயே கண்டறிந்து சரியான சிகிச்சைய பெற்றுக்கொள்ளுங்க.